திருவிழாவாக கொண்டாடும் மக்கள்தான் அது தேவேந்திர குல வேளாளர் மக்கள். 365 நாட்களும் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து கோவில்களிலும் திருவிழாவை கொண்டாடப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள எந்த சாதியினருக்கும் இல்லாத ஒரு பெருமையும் ஒரு வரலாறும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இருப்பது என்பது சிறப்புக்குரிய ஒன்று. மருத நிலத்தில் தோன்றி பள்ளர்களாக வாழ்ந்து வேந்தனாக ஆட்சி செய்து பாண்டியனாக பேரரசை நடத்தி மூவேந்தராக உலகம் முழுவதும் கட்டி ஆண்ட தேவேந்திர குல வேளாளர் மக்களின் சிறப்புக்குரிய வரலாறு இங்கு அனைவரும் அறிந்து ஒன்றே. பாண்டியர் வழிவந்த தேவேந்திர குல வரலாறு மக்கள் இன்று நடத்தும் அனைத்து கோவில்களிலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஒவ்வொரு கோவில் திருவிழாவின் போதும், தேர் திருவிழாவின் போதும், நாற்று நடுவு திருவிழாவின் போதும், வெண்குடை திருவிழாவின் போதும் பாண்டியர் குல வம்சத்தினர் என்படி இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய கோயில்களிலும் 2000 வருடம் 5000 வருடம் பழமையான கோவிலாக இருந்தாலும் அங்கே முதல் மரியாதை என்பதும் அங்கு நடத்தப்படும் திருவிழா என்பதும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களாகிய உங்களால் தான் நடத்தப்படுகிறது. இவ்வளவு பெருமைமிக்க வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கும் நாம் ஒவ்வொரு திருவிழாவின் போதும் நாம் எப்படி அதை கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். பிற சமூக மக்கள் நம்மை மதிப்போடும் மரியாதையுடன் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் செய்யும் செயல்கள் பிற மக்களை எரிச்சல் படுத்து விதமாகவும் நாகரிகமற்ற ஒரு சமூகம் எப்படி செயல்படுமோ அதே போலதான் உள்ளது. தற்போது நாம் கொண்டாடப்பட்டு வருகின்ற அனைத்து கோவில் திருவிழாக்களிலும் இது போலதான் இருக்கிறது. ஒரு பாண்டியர் வம்சத்தில் தோன்றியவர்கள், பாண்டியர்களின் வழிவந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? நம் வரலாற்றை நாம் தான் பேணி காக்க வேண்டும். ஒரு திருவிழாவின் போது நாம் எப்படி இருக்க வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதே இங்கு கூற விரும்புகிறேன். கட்டளை இடுவதோ இல்ல அறிவுரை சொல்வதோ எதுவும் கிடையாது. என் மனதில் தோன்றியதே நான் கூறுகிறேன். அவ்வளவுதான். நான் யாருக்கும் இங்கு உத்தரவு போடவில்லை, யாரும் இதை செய்யணும் என்று கட்டளையிடவில்லை. எனக்கு தோன்றியதை நான் கூறுகிறேன். சமீப காலமாக நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய உத்தரவுகளை பார்த்தோம் என்றால் அனைத்தும் கோயில் திருவிழாக்களில் சாதிய அடையாளங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் வந்து கொண்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க தேவேந்திர குல மக்களின் வரலாற்றை மறைப்பதற்காகவும் முற்றிலும் அழிப்பதற்காகவும் நடந்து கொண்டிருக்கும் ஒரு சதியாக இருக்குமோ என்ற கேள்வி வருகிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலமாக தொடர்ந்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமைக்கு கணக்கே கிடையாது. நெல்லையில் மட்டுமே 5 வருடங்களில் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார்கள். இது நெல்லை மாவட்டம் மட்டுமே, தமிழ்நாடு முழுவதும் பார்த்ததால் கணக்கே கிடையாது. இவ்வளவு வழக்குகள் அனைத்தும் கிடப்பில் கிடக்கிறது. கிடப்பில் கிடக்கும் நிலையில் தற்போது கோவிலில் உள்ள விஷயத்தில் மட்டும் ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றால், தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் அடையாளமாக இருப்பது கோவில் முதல் மரியாதை கோவில் திருவிழாவில் கொடுக்கப்படும் மரியாதைகளும் தான். இதையும் அழித்துவிட வேண்டும் என்று திராவிடம் சரி செய்கிறதா என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் கோவில் திருவிழாக்களிலே நடந்து கொள்ள வேண்டும். ஒரு தலைவரின் படத்தை போட்டுக்கிட்டு டி-ஷர்ட் அடித்துக்கொண்டு கத்திக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு கைலியை தூக்கி மடித்து கட்டிவிட்டு கத்துவதனால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அது அண்ணன் பசுபதி பாண்டியன் படமாக இருந்தாலும், நல்லாதிக்க வேந்தன் இமானுவேல் சேகரனார் படமாக இருந்தாலும், புத்தகத்தின் காதலன் மதிப்புக்குரிய அண்ணன் தீபக் பாண்டியர் அவர் படமாக இருந்தாலும் பயன்படுத்தும் போது அவர்களுக்கான மரியாதையை இங்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் படத்தை போட்டுக்கொண்டு டிஷர்ட் அடித்துக்கொண்டு அந்த டிஷர்ட்டை வைத்துக்கொண்டு சுத்தி கொண்டிருப்பதினால் எந்த ஒரு பயனும் கிடையாது. எந்த ஒரு மரியாதையும் நமக்கு வரப்போவதில்லை. மாறாக அங்கு திருவிழாவிற்கு வரும் பிற சமுதாய மக்களுக்கு எரிச்சல் தான் உண்டாகும். உனக்கான அதிகாரத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இருக்கின்ற அதிகாரத்தை இழந்துவிடக்கூடாது என்பதில் இங்கே தெளிவாக இருக்க வேண்டும். கோவில் திருவிழாவில் அதிகமாக 1 லட்சம் மக்கள் வரை கூடுவார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் அங்கே முதல் மரியாதையும் தேர் திருவிழா நடத்தும் இடத்தில் இருந்து கொண்டு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதனால் தான் நீதிமன்றத்திலிருந்து தொடர்ந்து இது போன்ற தீர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. கல்விதான் மிக முக்கியம். கல்விதான் அந்த சமுதாயத்தை முன்னேற்றம். எல்லாரும் படியுங்கள் என்று கூறிய அண்ணன் தீபக் பாண்டியர் அவர் பாடத்தை போட்டுக்கொண்டு திருவிழா நேரங்களில் கத்திக்கொண்டு கூச்சலிட்டுக் கொண்டு இருப்பது மற்றும் அவர் படத்தை போட்ட டி-ஷர்ட்டுகளை பயன்படுத்தி கொண்டிருப்பதனால அது அவருக்கு பெருமை சேர்க்கும் என்றால் நிச்சயமாக அது அவருக்கு அவமானத்தை தான் சேர்க்கும். அவர் கூறிய கருத்துக்களை உள்வாங்கி அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி படித்து ஒரு நல்ல நிலைமையில் வந்து அவர் பெயரை அந்த இடத்தில் சொல்லும் போதுதான் அது அவருக்கான பெருமை தரும். அதை விட்டுவிட்டு இது போன்ற செயல்கள் ஒருபொழுதும் அவருக்கு மரியாதையும் மதிப்பும் தராது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கோவில் திருவிழாக்களில் ஆடை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. பிற மக்கள் நம்மை பார்க்கும் பொழுது மரியாதை வர வேண்டும். பாண்டியர் வழிவந்த நாம் நம்மளுடைய ஆடையை ஒழுக்கமாக அணிய வேண்டும். ஒரே மாதிரியான வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி இது போன்று நாகரிகமாகவும் பார்த்தால் ஒற்றுமையாக ஒன்று போல அனைவரும் இருக்க வேண்டும். வேளாண் குடியை இந்த மண்ணில் உருவாக்க பிறந்தவர்கள் உலகத்தின் முதன் முதலில் வேளாண்மையை நாம் தான் உருவாக்கினோம் என்று வரலாறு கூறுகிறது. இன்று வரையிலும் உழைத்துக் கொண்டு இருக்கிறோம். வேளாண்மைக்காகவே பிறந்து வாழ்ந்து இறந்து கொண்டிருக்கிற வேளாண்குடியின் சமூகமாக இருக்கும் நாம் அதை எப்படி அடையாளம் படுத்துகிறோம்? உழவுத் தொழிலை போற்றும் விதமாக தலையில் பச்சை கலர் துண்டை தலைப்பாகையாக கட்டிக்கொண்டும் நம் அடையாளங்களை தெரிவித்தால் நன்றாக இருக்கும். சிவப்பு பச்சை ரிப்பன் கட்டுவதை காட்டிலும் பச்சை கலர் துண்டை தலைப்பாகாக கட்டுவது உழவுத் தொழிலுக்கு கொடுக்கும் மரியாதையாக இருக்கும். கொடியை பொறுத்த வரைக்கும் பாண்டியர் வம்சத்தில் வந்த நாம் பாண்டியர்களின் சின்னமான இரட்டை மீன் சின்னத்தை பயன்படுத்த வேண்டும். சிவப்பு பச்சை கொடியில் நடுவில் இரட்டை மீன்களும் இருந்தால் சிறப்பாக இருக்கும். நாம் அடையாளத்தை எங்கே இழந்தோமோ அங்கிருந்துதான் மீட்க வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு நாகரீகமாகவும் நம் அடையாளங்களை வெளிப்படுத்தும் விதமாகவும் நடந்து கொள்வதுதான் நமக்கும் அழகும். நம் வரலாறை மேலும் எடுத்துச் செல்வதற்கு உறுதுணையாகவும் இருக்கும். நம் வரலாறை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இருக்கின்ற வரலாற்றையும் இழந்துவிட்டு ஒப்பாரி வைப்பதனால் எந்த பயனும் இல்லை. ஆகையால் ஊர் திருவிழாவின் போது, கோவில் முதல் மரியாதையின் போதும், தேர் திருவிழா போதும் முடிந்த அளவிற்கு நாம் அடையாளங்களை நாகரிகமான முறையில் பயன்படுத்த வேண்டும். என் மனதில் பட்டதை நான் இங்கு கூறியிருக்கிறேன். இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அவரவர் விருப்பம். பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை.